ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நவ கிரகத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு நெருப்பு ராசிங்க. இவங்க இரட்டை இயல்புடையவங்க. இவங்க சாகச மனநிலை கொண்டவங்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. மேலுமே குழந்தை மனம் கொண்டவங்க இந்த ராசிக்காரு. அவங்க தாங்க தனுசு ராசிக்காரு. எந்த ஒரு விஷயத்திற்குமே எளிதில் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாளக்கூடிய தெரிந்தவங்க இந்த தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசியோட சின்னம் பார்த்தீங்களா, வில். தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்ட இவங்க அடுத்தவங்களுக்கு உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் ஆர்வம் அதிகம். இரட்டை இயல்பு கொண்டவங்களாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கிய விஷயத்திலுமே முடிவு எடுத்ததில் சற்று குழப்பம் அடைவாங்க. இது தனுசு ராசியோட சிறப்பு குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட மனதை புரிந்து கொண்டு அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப தைரியசாலியாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாளக்கூடியவங்களாகவும் தங்களோட வாழ்க்கையில புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலும் முன்னேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசி குரு பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க செல்வாக்கு மிக்கவங்களாக இருப்பாங்க. மேலுமே கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் சிறப்பாக செயல்படுவாங்க. அடுத்தவங்களோட மதிப்பு மரியாதை பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலுமே சகல வித்தைகளையுமே கற்றுத்தரக்கூடிய குரு ராசி ஆளப்படுவதனால கல்வி, புத்தகம், வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றியை பெறக்கூடிய நண்பர்கள் இந்த தனுசு ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, விஷயத்துக்கு வருவங்க. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போறீங்க? இவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன? ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? இவங்க இந்த டைமில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு ராசி பலன் தெய்வ வாக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவட இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குங்க. வரும் மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனது பிறக்க போகிறது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்கு. அந்த வகையில் இந்த ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவெளியில் மது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கந்தாங்க. இந்த கிரக மாற்றமானது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் முக்கிய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையானது புத்தாண்டானது பிறக்கப் போகிறது. புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்கம் மற்றும் நிலத்தில் முதலீடு செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய யோ யோகத்தை காண முடியும், ஏற்றத்தையுமே கொடுக்கும். மேலுமே சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாருங்க. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாருங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தில் யோக பலன்களை அதிக அளவு நீங்கள் பெற போகிறீங்க. உங்களோட வாக்குஸ்தானம் பலமடைய போகிறது. கொடுத்த வாக்குறுதியை குடும்பம், சமூகம் என எல்லா இடத்துலையுமே நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்களோட பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்கும். உங்களால் பல பேர் பார்த்தீங்களா உதவி பெற்று பயனடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. மேலுமே முன்னேற்றமான ஒரு காலமாகவும் இருக்குங்க. பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயமே உங்களுக்கு ஏற்படும். சுபகாரிய தடைகள் எல்லாமே விலக விலகி சுப செலவுகள் ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்திற்கு நல்ல வரன்களுமே அமையக்கூடிய ஒரு யோகமே உங்களுக்கு கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளோட கல்வி, வேலை வாய்ப்பு இரண்டிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தோமா உத்தியோகம். மனதிற்கு பிடித்தமான வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ போகிறீங்க. தொழிலில் அமோகமான வளர்ச்சியானது உங்களுக்கு இருக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே விலகி அடுத்தடுத்து நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களோட வருகையுமே இருக்குங்க. மன சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு மாறப்போகுது. உறவினர்கள், நண்பர்கள் வருகையால் குடும்பத்தில் உற்சாகமான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே குடும்பத்தில் அந்நியர் தலையீடு உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி அடுத்தவங்க குடும்பத்தில் உங்களோட நீங்கள் தலையிடுவதை முக்கியமாக ரொம்ப பிரச்சனையாக உங்களுக்கு சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோமா கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மேலுமே ரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க அதிக கவனமோடு இருக்கிறது வேணும்.
மேலுமே உங்களோட வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் சிவன் மந்திரங்களை உச்சரிப்பதுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். பசுமாட்டிற்கு உணவு தானமாக கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே கொடுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் உள்ள கிரக நிலைகள் மற்றும் திரு வாக்கிய முறைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குரு ராகு கேது பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த ஆண்டிற்கான ராசி பலன்கள் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலுமே இந்த ஆண்டு பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. நவகிரகங்களில் குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. உங்களோட ராசிக்கு ரொம்ப நல்லது. பொறுப்பு உணர்வோட செயல்பட்டால் உயர்வுகள் உங்களுக்கு நிச்சயம் வர வேண்டிய ஆண்டாக உங்களுக்கு மாறப்போகுது. அதே மாதிரி எதை செஞ்சாலுமே திட்டமிடல், அதாவது பிளான் பண்ணி செய்யுங்க. நேருமே நேரம் தவறாமை உண உயர்வுகளை நீங்கள் தொடர்ச்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அலுவலகத்தில் முயற்சிகளில் முடங்காமல் இருந்தால் அனுகூல சூழலானது உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி, ஊதிய உயர்வு, இடமாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். அதே சமயம் எதுலேயுமே நீங்கள் ஒரு பதட்டத்தோடு செய்யாமல் நிதானமும் நேரடி கவனமும் உங்களுக்கு முக்கியம். புதிய பணி கைக்கு எட்டாமல் இருக்கும் பணியை உதற வேண்டாம். அதே மாதிரி எந்த வேலைக்கு போகிறதா இருந்தாலுமே செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை விடுங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது அசட்டு துணிச்சலை நீங்கள் விட அடக்கமே ரொம்ப நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்தல் ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கை துணை வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களோட ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பெரு பெற்றவங்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. அசையும் மற்றும் அசையா சொத்து ஆனது உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. கையிருப்பை ஆடம்பரத்தில் கரைக்க வேணாம். பெண்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மேலுமே குழந்தை பாக்கியம் வேண்டுவங்க குலதெய்வத்தை வணங்குவது ரொம்ப நல்லது. தொழிலில் தொடர்ச்சியாக லாபம் தரும் காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அயல் நாட்டு வர்த்தகத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தர கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துங்க. அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு அனுகூலமான சூழலானது உங்களுக்கு நிலவ போகுதுங்க. மேலுமே இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே மேலிடத்தில் பாராட்டுகள் நிறைய பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே நீங்கள் செயலில் நிதானம் இருக்கட்டும். அரசு துறை சார்ந்த பணியில் இருக்கிறவங்க ஆதாயங்கள் அதிகரிக்கும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சில பேர்த்துக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே யாருடைய தவறான வழிகாட்டலுக்குமே தலையசைக்க வேணாம். உங்களுடைய வேலை என்னமோ அதை செஞ்சீங்களா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தவங்களோட பேச்சை கேட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் பார்த்துக்கணும். எதிர்ப்பாளிடம் எல்லை வகுத்து பழகிறது ரொம்ப நல்லது. கலைஞர்கள் ப படைப்பாளிகளுக்கு திறமை வெளிப்படும் ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. உங்களோட உங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாகனத்தில் வித்தை காட்டாமல் நீங்கள் சரியான முறையில் வாகனத்தை ஓட்டுவது ரொம்ப நல்லது. மேலுமே அடிவயிறு, கீழ் முதுகு தண்டுவடம், ரத்த அழுத்தம் உபாதைகள் வரலாம். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவைங்க.
மேலுமே ஈசனை நீங்கள் வணங்குவது ரொம்ப நல்லது. உங்களோட வாழ்க்கையை இனிமையாக ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே கூட சொல்லலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தனுசு ராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். மேலுமே உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மூன்று முறை பதிவிடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேரையுமே பதிவு பண்ணுங்கள். ஆல் வியூவர்ஸ் thank you. அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, அதையுமே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers thank you.